அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ கூட்டாஞ்சோறு பொங்க போகிறோம். அந்த கூட்டாஞ்சோறுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்குறோம், 2 தக்காளி, ஒரு வாழைக்காய், ஒரு அரை மாங்காய், ஒரு 10 சின்ன வெங்காயத்தை முழுசாக உரித்து வச்சுருக்குறோம். இதுதான் கூட்டாஞ்சோறுக்கு நம்ம இந்த காய் தான் போட போகிறோம். நம்ம வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறி வச்சு கூட்டாஞ்சோறு பொங்கிக்கலாம். நம்ம இப்போ இந்த கூட்டாஞ்சோறுக்கு அரிசியும் பருப்பும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ சாப்பாட்டுக்கு ஒரு 300 கிராம் அரிசி எடுத்துருக்கிறேன். அடுப்பில் சோறை வச்சாச்சு. இதில் ஜன்னல் வெளிச்சம் அடிக்கிறனால அப்படி இருக்குது. குக்கரில் வந்து இந்த சாப்பாடோட இப்படி பானையில் பொங்கி சாப்பிடுங்க, இது நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கொதி வரட்டும், அதுக்கப்புறம் காயெல்லாம் போட்டுக்கிடுவோம். பாருங்க, சோறு நல்லா கொதிக்கி அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ இந்த காயை நம்ம இதில் தட்டிடுவோம். இந்த காயை வந்து இதில் தட்டிடுவோம். இந்த காயும் சேர்ந்து வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த அரசில் தேங்காயை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இங்கே பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா இதாகும், வேகும். காய் எல்லாம் தட்டியாச்சு, நல்லா வேகட்டும். இதில் நம்ம மசாலா போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த 3 பொடி தான். சாம்பார் பொடி வந்து கூட கொஞ்சம் போடுங்க, வத்த பொடியை வந்து கம்மியாக ஆக்குங்க. இப்போ வந்து ஒரு சின்ன சைஸ் லெமன் அளவில் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுருவோம். நம்ம இன்னும் உப்பே போடலை, இப்போ உப்பு போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், தள தளக்கும் சாம்பார் சாதம் ரெடி. இதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் காயப்பொடி போட்டுக்குவோம். எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். தள தளக்கும் சாம்பார் கூட்டாஞ்சோறு ரெடி. இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், இந்த தேங்காய் ஊற்றிக்குவோம். இதை கழுவி கொஞ்சோண்டு ஊற்றிக்குவோம். தளதளக்கும் கூட்டாஞ்சோறு ரெடி. சூடான சுவையான கூட்டாஞ்சோறு ரெடி. இது வந்து மத்தியான நேரத்துக்கு நல்லா அப்பளம் வச்சு, இல்லை இது எள்ளு துவையல் அரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எள்ளு துவையல் இல்லைன்னா இங்கே பாருங்க, கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிருச்சு. ரெசிபி லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்க, சர்ச் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வணக்கம்.